ஸ்ரீபேக்லேருந்து சீனிவாசன் பேசுகிறேன். இன்னைக்கு பார்க்க போகிறது என்னன்னா ஒரு கீ லிக்விட் ஃபில்லிங் மிஷினு. நம்மக்கிட்ட ஒரு மூணு நாலு டைப் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா வரைக்கும் கீ ஃபில்லிங் பண்ணுறது, ஸ்டாண்டிங் பவுச்சில் பண்ணுறது. நம்மக்கிட்ட வந்து ஃபைவ் எம்எல்லேருந்து ஒன் கேஜி வரைக்கும் பண்ணுறது இருக்குது. ஃபைவ் எம்எல்லேருந்து ஃபைவ் கேஜி வரைக்கும் பண்ணுறது இருக்குது. டின்ல பண்ணுற அளவுக்கு நம்மக்கிட்ட கீ ஃபில்லிங் மிஷின்ஸ் இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னா கீ ஃபில்லிங் மிஷினு. இதில் அவங்க பயன்படுத்த போகிறது என்னன்னா பதினஞ்சு M L ghee filling machine standing டைப்பில் பவுச்சில் வந்து எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இதெல்லாம் வந்து நம்மளோட யூஸ் பண்ணுற ஒவ்வொரு ப்ராடக்ட்டு. நம்மகிட்ட வந்து packing, filling, labelling, printing, sealing இந்த மாதிரி மிஷினரி இருக்குது. ஃபுட் இண்டஸ்ட்ரியிலுக்கு தேவையான எல்லா வகையான மிஷினரியும் இருக்குது. இன்னைக்கு மட்டும் பார்க்க போகிறது என்னன்னா கீ ஃபில்லிங் மிஷின். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் வந்து சைஸை வந்து நம்ம ஃபில் பண்ணுறதுக்கானது. இப்போ நம்ம ப பவுச்சை வச்சுட்டு நம்ம பெடலில் ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம எத்தனை எம்எல் செட் பண்ணியிருக்கோமோ அத்தனை எம்எல் ஃபில் ஆகும். ஒவ்வொரு பவுச்சும் இதை வந்து நம்ம தான் எடுத்து ஃபில் பண்ணணும். ஏன்னா இது வந்து செமி ஆட்டோமேட்டிக் ஃபில்லிங் மிஷினு. இப்போ இவங்க யூஸ் பண்ணுறது வந்து கீ. எப்படியும் ஒரு two M L to three M L plus இருக்கும். ஏன்னா வேயிங் ஸ்கேல்லே வந்து நமக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் வரும். ஸோ நமக்கு இது வந்து மெயின்டெனன்ஸோ க்ளீனிங் ஒர்க்கோ அதே மாதிரி லெவல் வைக்கிறதோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேலைப்பாடுகளும் ஈஸியாக இருக்கும். அப்படியே கண்டினியூவாக ஃபில் பண்ணி கண்டினியூவாக ஃபில்லிங் மிஷின் பக்கத்தில் ஒரு சீலிங் மிஷினை செட் பண்ணிட்டோம்னா நம்ம சீல் பண்ணி விடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ யூஸ் பண்ணுறது வந்து தீப நெய். தீப நெய் நம்ம விளக்குக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பயன்படுத்துகிற தீப நெய். ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம எத்தனை எம்எல் செட் பண்ணியிருக்கோமோ அத்தனை எம்எல் ஃபிட் பண்ணலாம், ஃபில் பண்ணிக்கலாம். மினிமம் வந்து ஐம்பது எம்எல் ஃபில் பண்ணுற மாதிரி செட் பண்ணியிருக்கோம். ஓகே, ஒரு ப்ரெஸ்ஸுக்கு ஐம்பது எம்எல் ஃபில் பண்ணிக்கலாம். பக்கத்துலேயே சீலிங் மிஷின் வச்சுக்கிட்டிங்கன்னா கண்டினியூவாகவும் சீல் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஃபுட் ப்ராசஸ்க்கு தேவையான எல்லா மிஷினரியும் இருக்குது. இதை பற்றி தேவைன்னா வீடியோவில் இருக்க நம்பருக்கு கால் செய்யலாம். ஃபேக்ட்ரியில் வந்து ட்ரையல் எடுத்துக்கலாம். ஓகே, நன்றி, thank you.